தமிழ்நாட்டில் 1965ஆம் ஆண்டு நடந்த மாபெரும் போராட்டம் இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம். தமிழகத்தின் நவீன கால வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றத்துக்கு காரணமான அந்த போராட்டம் நடந்து 59 ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஆண்டுதோறும் ஜனவரி 25ஆம் நாள் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் மூண்டெழுந்த மொழிப்போரில் இன்னுயிர் தியாகம் செய்தவர்களின் நினைவை போற்றும் விதமாக திருநெல்வேலி தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மையத்தில் வீரவணக்க நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தமிழ் சான்றோர் பேரவையின் நெல்லை மாநகர தலைவர் வழக்குரைஞர் மாசு சுதர்சன், தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மைய இணைச் செயலாளர்கள் புத்தனேரி கோச்செல்லப்பா, முனைவர் நா. ராமச்சந்திரன், இனப்படுகொலைக்கு எதிரான தமிழர் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் பீட்டர் என்ற தமிழ் பேதுரு, தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மைய செயற்குழு உறுப்பினர்கள் கவிஞர் பாப்பாக்குடி இரா செல்வமணி, கவிஞர் புன்னைச்செழியன், வழக்குரைஞர் அப்துல் ஜஃபார், மாரி கணேசன், சாந்தன், தாமிரபரணி இயக்க தலைவர் பிரிட்டோ அலெக்சாண்டர், தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மைய பொதுக்குழு உறுப்பினர்கள் வழக்குரைஞர் மதார் முகைதீன், கவிஞர் கணபதி சுப்பிரமணியம், தமிழ் ஆர்வலர் சந்திப்பு நடராசன், அரியகுளம் மு. சண்முக சுந்தரமணி உட்பட தமிழ் அமைப்பினர் மொழிப்போர் தியாகிகள் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி வீரவணக்க புகழஞ்சலி செய்தனர். ஏற்பாடுகளை தமிழ் சான்றோர் பேரவை நெல்லை மாநகர தலைவர் வழக்கறிஞர் மாசு சுதர்சன் செய்திருந்தார்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம், ஆதிக்க இந்திய எதிர்த்து, அன்னை தமிழ் காத்திடவே, இன்னியர் தியாகம் செய்திட்ட, தியாக தமிழ் வீரர்களுக்கு, வீர வணக்கம் செலுத்துகின்றோம், காப்போம், காப்போம், அன்னை தமிழை காப்போம், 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 அன்னை தமிழை காப்போம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம், தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மையத்தில்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். ஆதிக்க இந்திய எதிர்த்து, அன்னை தமிழ் காத்திடவே, இன்னியர் தியாகம் செய்திட்ட தியாக தமிழ் வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றோம். காப்போம், காப்போம், அன்னை தமிழை காப்போம், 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 அன்னை தமிழை காப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மையத்தில் வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம், ஆதிக்க இந்தியை எதிர்த்திடவே, இன்னிய தியாகம் செய்திட்ட, தியாக தமிழ் வீரர்களுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், அரசாக அறிவிக்கப்பட்ட போது மொழி வழி மாநிலங்களில் அந்த மொழி பேசுகின்ற மக்கள் விரும்பாத வரை ஆங்கிலமும் ஆட்சி மொழியாக இருக்கும் என்று அப்போதைய ஆட்சியாளர்களால் அறிவிக்கப்பட்டது.
ஆதிக்க இந்தியை எதிர்த்திடவே, இன்னிய தியாகம் செய்திட்ட தியாக தமிழ் வீரர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆனால் அப்போது ஒரு சட்டமொழி மசோதா என்று ஒன்று கொண்டு வரப்பட்டு அந்த சட்டமொழி மசோதா இன்னும் 15 ஆண்டுகளில் இந்தி மட்டுமே இந்தியா முழுமைக்கும் ஆட்சி மொழியாக இருக்கும் என்று அறிவித்து அந்த கெடுவானது 1965ஆம் ஆண்டு நிறைவேறி 1965க்கு பின்னர் ஆங்கிலம் தவிர்த்து இந்தி மட்டுமே இந்திய ஒன்றியம் முழுமையும் ஆட்சி மொழியாக இருக்கும் என்ற ஒரு நிலை ஏற்படும் என்ற சூழல் உருவான போது, அப்போது தமிழக மாணவர்கள் அனைவரும் ஒன்றாக கிளர்ந்தெழுந்து வீதிக்கு வந்து போராடினார்கள். போன்றோர் பலர் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்தார்கள். அந்த காலகட்டத்தில் அந்த மொழி போராட்டத்தில் மாணவர்கள் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்த காரணத்தால் அன்றைய தினம் ஆட்சி செய்த மத்திய ஒன்றிய அரசு அந்த சட்ட மசோதாவை, இருமொழி கொள்கையான சட்ட மசோதாவை கைவிட்டு தொடர்ந்து ஆங்கிலமும் ஆட்சி மொழியாக இருக்கும் என்ற நிலையை உருவாக்கியது. அன்றைய தினம் அந்த ஆட்சி மொழி போரில் இந்த தீரர்கள் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்திருக்காவிட்டால் இன்றைய தினம் எப்படி வடவர்கள் இந்தி வெறியால் இன்றைய தினம் அல்லோலப்பட்டுக் கொண்டு பண்பாடு இழந்து சீரழிந்து கொண்டிருக்கிறார்களோ அதே நிலைதான் தமிழ்நாட்டிற்கும் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இன்றைய தினம் தமிழ்நாடு இந்த அளவிற்கு வளமாக இருக்கிறது என்ற காரணம் ஒரே காரணம் அன்றைய தினம் மொழிப்போர் தியாகத்தில் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்த வீரர்களின் தியாகம்தான். ஆகையால் அவர்கள் தியாகத்தை போற்றும் விதமாக ஆண்டுதோறும் ஜனவரி 25ஆம் நாள் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற நிகழ்வை அனைத்து தமிழ் அமைப்புகளும், திராவிட இயக்கங்கள் மட்டுமல்ல, அனைத்து தமிழ் அமைப்புகளும் ஒன்று கூடி இன்றைய தினம் வீர வணக்கம் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே தான் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கின்ற தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மையத்தில் இன்றைய தினம் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்வு இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
முதல் முறையாக முழுமையாக இன்றைக்கு தான் தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மையத்தின் சார்பில் நடத்தக்கூடிய சுதர்சன் அவர்கள் ஏற்பாட்டில் நடத்தக்கூடிய இந்த மொழிப்போர் தியாகிகள் நினைவு நாளில் கலந்து கொண்டது உண்மையிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த நேரத்தில் இங்கே உடன் இணைந்து மொழிப்போர் தியாகிகளுக்காக தங்களுடைய வணக்கத்தையும் மரியாதையும் செலுத்திய மதிப்பிற்குரிய ராமச்சந்திரன் அவர்கள், மதிப்பிற்குரிய புத்தனேரி செல்லப்பா அவர்கள், மதிப்பிற்குரிய கணபதி சுப்ரமணியன் அவர்கள், பிரிட்டோ அலெக்சாண்டர் அவர்கள், நம்முடைய ஏற்பாடு செய்த சுதர்சன் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.